ஏ ராணி அக்கா, அடியக்கடா, அடியக்கடா, என்னை ஏமாத்திட்டு என் தங்கச்சி ஓடி போயிட்டாடி. எங்க போனா தெரியலடி, எங்க போனா தெரியலடி.
ராணி அக்கா, அழுகாதக்கா, அழுகாத. எங்களுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாதுக்கா. பரிமளக்கா சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். எங்கக்கா போனா உன் தங்கச்சி பிரியா? எங்க போனா?
எங்க போனான்னு தெரியலடி, எடுவட்ட சிறுக்கி. இப்படி மண்ணள்ளி தலையில போட்டுட்டு போயிட்டாளே. நேத்து பூரா விருந்து சமைச்சு போடுறேன்னு சொல்லிட்டு காடை கௌதாரி கறின்னு போட்டு நல்லபடியா செஞ்சு போட்டா. விடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தா அவளை காணோமடி, காணோமடி, எங்க போனான்னு தெரியலையே. அக்கா, அழுகாதக்கா. அவ எங்க போயிருப்பா? உங்களையெல்லாம் விட்டுட்டு அவ போறவ கிடையாது. எங்க போனான்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போனாளா? பூமாரிட்டெல்லாம் கேட்டியாக்கா? திருட்டு சிறுக்கி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையேடி, சொல்லலையேடி. எல்லாம் பிளான் போட்டுட்டே செஞ்சிருக்கா. நாம தான் கோமாளித்தனமா இப்படி முழிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கோம். இந்த ஊருக்குள்ள நாங்க எப்படிடி தலைய வெளியில காட்டுவோம்? எங்களை இப்படி நாரடிச்சிட்டு போயிட்டாளேடி, நாரடிச்சிட்டு போயிட்டாளே. இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கலையேடி வசந்தி, வசந்தி, வசந்தி. தாத்தா, உன் மக உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம எங்க போனா? எடுவட்ட சிறுக்கி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம எங்க போய் தொலைஞ்சாலும் நாசமா போயிருவா. இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. ஏ, மொட்டச்சி, உனக்கு வீட்ல வேலை வெட்டிலாம் இல்லையா? பொம்பளை பிள்ளைகளோட இப்படி சுத்திக்கிட்டு, ஊர் சுத்திக்கிட்டு திரியிற? ஆ? ஆமா, போ, மாரியம்மா. எனக்கு வீட்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு பாரு. புருஷனுக்கு சமைச்சு போடணும், புள்ள குட்டிகளுக்கு சமைச்சு போடணும், வீட்டை மொழுகணும், பெருக்கணும். போட்டி எங்கிட்டு, எல்லா வேலை வெட்டியும் பார்த்து முடிச்சாச்சுடி. காலங்களும் ஓடிருச்சு. என் வீட்டுக்காரர் ஒரு வீட்ல கஞ்சி தண்ணி வாங்கி குடிச்சா, நான் ஒரு தாட்டி வேற ஒரு வீட்ல கஞ்சி தண்ணி வாங்கி குடிச்சிட்டு பொழுது போய்கிட்டு இருக்கு. வீட்ல வேலை இல்லையா, வேலை. பாட்டி எங்கிட்டு, வேலை வெட்டி இல்லைன்னா மரத்தடியில உட்காந்து கிழட்டு கட்டையோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த பிள்ளைகளோட ஏண்டி சுத்திக்கிட்டு திரியிற? இவளுக மாமியார்லாம் என்னைய பிடிச்சு கிழிக்கிறாளுக. அந்த மொட்டச்சிக்கு அறிவு இல்லையா, புத்தி இல்லையா? என் மருமகளை கெடுக்கிறதே அந்த மொட்டச்சி தான் சொல்லிட்டு உன்னை தான் ஏசுறாளுக. ஆமா, அந்த முனியம்மாவுக்கும் அந்த வெள்ளத்தாய்க்கும் தானே கடுப்பு வருது. அவளுகளுக்கு பொறாம. அவளுக மருமக என்கிட்ட க்ளோஸா இருக்காளுகல்ல, வயித்தெரிச்சப்படுறாளுக. ஏன் மாரியம்மா, நீ வீட்டுக்குள்ள ஒட்டு தண்ணிக்குள்ள உட்கார்ந்துகிட்டு வெளியில என்ன நடக்குது, வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு நோட்டம் விட்டுக்கிட்டு இருப்ப. அந்த குட்டி உன்னையவே ஏமாத்திட்டு ஓடிட்டாளே, எப்படி? ஏய் மொட்டச்சி, என்கிட்ட என்னடி பேசிக்கிட்டு இருக்க? அந்த குந்தவி கிட்ட தானே துக்க விசாரிக்க வந்திருக்க, அங்க போட்டி. இவளுகளுக்கெல்லாம் வாயி காது வரைக்கும் நீளுது. எல்லாத்துக்கும் இந்த ட்ரைனிங் இந்த மொட்டை கிழவிதான். பாட்டி ராணி, அழுகாதடி, உன் தங்கச்சி கிடைச்சிருவா. எங்க ஆச்சி? காலையில இருந்துதான் நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். காணோமே ஆச்சி, காணோமே. எங்க போனாலும் தெரியலையே ஆச்சி.
ராணியக்கா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடி சொல்லு.
உன் தங்கச்சி அந்த பயலை தேடி ஒருவேளை ஓடி இருப்பாளோ?
தெரியலையேடி, தெரியலையேடி, எங்க போனானே தெரியலையேடி. சின்ன பொண்ணு பிரியா அப்படிலாம் செய்ய மாட்டாட்டி. அவளை அவங்க அம்மா இன்னைக்கு ஊருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த கோபத்துலதான் எங்கேயோ போய் உக்காந்துருப்பா. ஏக்கா, பாண்டி அண்ணே வாராக பாரு. ஏங்க ஏங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டீங்களாங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா?
ராணி, அது வந்து அது கம்ப்ளைண்ட் என்னால கொடுக்க முடியாதா ராணி? கூட பிறந்தவங்க இல்லைன்னா அம்மா அப்பா தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? அதான் உன்னை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன் ராணி.
ஏல பாண்டி, நம்ம குடும்பத்துல ஆம்பளைகளே போலீஸ் ஸ்டேஷன் போனது கிடையாது. நீ என்னடா உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போக வந்திருக்க?
அம்மா, சும்மா இருங்கம்மா. அந்த காலத்துல இருந்தது வேற, இந்த காலத்துல பொம்பளைங்க என்னென்னமோ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறா, நானும் அவ கூட தான் போறேன்.
மருமையனே, நான் வேணா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வாரேன் மருமையனே. வேணாமா, உனக்கே உடம்பு சரியில்லை, நீ எங்கிட்டு போய் அலைய போற? நானே போறேன், என் தங்கச்சிக்காக நானே போறேன். என் தங்கச்சி உயிரோட வந்தா போதும். என் தங்கச்சி, தங்கச்சி. உலகமே இவளென என வாழும் அழகை பாரடா.
வா ராணி, போவோம்.
இந்த குடும்பத்துல நான் சொல்றத யாரு மதிக்கிறா? பெத்த புள்ளைங்க மதிக்க மாட்டேங்குது, வந்தவ மதிப்பாளா? என்னமோ பண்ணி தொலைங்க, போங்க.
வா ராணி, போவோம்.
ராணி, அங்க பாரு ராணி.
ஏ வசந்தி அக்கா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்னு சொன்னாங்க. ஆனா போகாம இங்ககிட்டே நின்றுக்கிட்டு வாயை திறந்துக்கிட்டே நிக்கிறாங்களே, என்ன விஷயம்?
அடியே சின்ன பொண்ணு, அங்க பாருடி. என்னது, போகாம இங்கிட்டே நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? என்னது? தள்ளு பாப்போம். அட எழவு மக்கா, இந்த குட்டிய காணாமனு என் புள்ளையும் என் மருமகக்காரியும் துடிதுடிச்சு அங்கிட்டு ஓடுறாளுக இங்கிட்டு ஓடுறாளுக. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போயிட்டாளுக. ஆனா இந்த குட்டிய பாருங்க, கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்து நிக்கிறா.
ஏ வசந்தி அக்கா, இந்த பிரியாவுக்கு எவ்வளவு திமிரு பத்தியா? ஓடி போய் கல்யாணமே முடிச்சிட்டு வந்துட்டாவளக்கா.
அட ஆமாண்டி, இந்த பூனையும் பால் குடிக்குமா நினைச்சா இங்க பாருவே. அடியே நாசமா போறவளே, என் தலையில மண்ணள்ளி போட்டவளே, என்னைய புதகுழியில தள்ளுனவளே, என் மான மரியாதை எல்லாத்தையும் தூத்திட்டாளே, எடுபட்ட சிரிக்கி. அம்மா. என்னது அம்மாவா? உன் வாயால நீ அம்மா கூப்பிடாதடி. என் மகன் என்னைக்கோ செத்து போயிட்டா. நீ எனக்கு மகள் இல்ல, நான் உனக்கு ஆத்தாக்காரி இல்லடி. நாசமா போறவளே, நாசமா போறவளே, நாசமா போறவளே. என் மான மரியாதை எல்லாம் கெடுத்துட்டு இங்க எதுக்கு வந்த? இங்க எதுக்கு வந்த? புள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்துப்புட்டு இப்ப மானே தேனே பொன்மானேன்னு சொன்னா வந்துருமா? அதான் எடுபட்டு போய் கல்யாணம் முடிச்சிட்டாளே, இனிமே என்னத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க? பாருடி, பாருடி, எல்லாரும் நாக்கு மேல பல்ல விட்டு பேசுறாங்க. எல்லாம் உன்னால தானடி, எல்லாம் உன்னால தானே. ஐயோ, குடும்ப மானத்தையே வாங்கிப்புட்டாளே, வாங்கிப்புட்டாளே.
பிரியா, அத்தே விடுங்க தே, விடுங்க விடுங்க அத்தே, விடுங்கன்னு சொல்றேன்ல.
பாருங்க மருமகனே, இவன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம். ஆனா இப்படி பண்ணிட்டாளே மருமகனே. இப்படி பண்ணிட்டாளே.
சரி சரி, ஏதோ நடந்து போயிருச்சு, வாங்க தே, நீங்க கோவப்படாம இங்கிட்டு வாங்க.
அக்கா. அக்காவா? இனிமே நான் உனக்கு அக்காவும் கிடையாது, நீ எனக்கு தங்கச்சியும் கிடையாது. இனிமே அக்கான்னு சொல்லிக்கிட்டு பேசாத சொல்லிவிட்டேன். உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம், எல்லாத்தையும் படுகுழியில போட்டு தள்ளிட்டியடி. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? படுபாவி.
அக்கா, ஏதோ நடந்தது நடந்துச்சுக்கா, மன்னிச்சு எங்களை ஏத்துக்குங்க.
என்னது, மன்னிச்சு ஏத்துக்கிறவா? அது ஒரு காலம் நடக்காது தம்பி. அதான் உங்க இஷ்டத்துக்கு நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, வேற எதுக்கு இங்க வந்தீங்க? உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதானே. இனிமே எனக்கும் அவளுக்கும் சம்பந்தமே கிடையாது. ராணியக்கா, கொஞ்சம் பொறுமையா இருக்கா, வார்த்தையை விடாத. அடியே, இனிமே வார்த்தையை பார்த்து பேசி என்னடி ஆக போகுது? நல்லவளா இருந்தா இப்படித்தே ஏமாத்துவாங்க. அக்கா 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 சொல்லி என்னைய தலையில மிளகாய் அரைச்சிட்டு இல்லாட்டி நல்லா இரு, எங்க இருந்தாலும் நீ நல்லா இரு.
அக்கா, நாங்க ஒண்ணு இங்க வந்து இருக்கிறதுக்காக வரலக்கா, உங்ககிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம் தான் வந்தோம்.
யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தீங்க?
இவ யாரு எங்களுக்கு? என் பெத்த மகளா? இல்ல இவளுக்கு தங்கச்சியா? அதெல்லாம் என்னைக்கோ செத்து போயிட்டா. என்னைக்கு என் வீட்ல இருந்து ஓடுனாலோ எல்லா பந்தமும் முறிஞ்சு போச்சு.
அம்மா, ஏம்மா இப்படி பேசுற? அம்மா.
இங்க பாருடி எடுபட்ட சிரிக்கி, அம்மா அம்மா சொல்ற வேலையில வச்சுக்காத. நானே கோபத்தை அடக்கி வச்சிருக்கேன். நான் அம்புட்டுத்தேன் சொல்லிவிட்டேன்.
ஏப்பா தம்பி, அவங்க தான் கோபத்துல இருக்காங்கல்ல, சரிப்பா கிளம்புங்க.
ஆமா, நீங்களும் எங்களை புரிஞ்சுக்கவே இல்லையில.
இங்க பாருமா பிரியா, இங்க யாரும் பொறுமையா யாரும் இல்லம்மா, எல்லாரும் கோபத்துல இருக்காங்க. இங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தா கோபம் அதிகமாகி ரொம்ப வெறுப்பு தாமா வரும். அதனாலதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் அந்த தம்பி வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் இருங்க, அப்புறமாட்டி என்ன ஏதுன்னு பார்த்து பேசிக்கலாம்.
ஆமா பிரியா, அண்ணன் சொல்றதும் சரிதான். இங்க பாருங்க, அப்புறமாட்டி பேசுறது கொள்றதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. என் கூட பிறந்த தங்கச்சி இனிமே எனக்கு இல்ல. அம்பிட்டுத்தேன்.
தம்பி, பிரியாவை கூட்டிக்கிட்டு கிளம்புங்க தம்பி. எதா இருந்தாலும் அப்புறமாட்டி பேசிக்கலாம்.
ம், சரி.
போறாளே பொன்னுத்தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு, தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, பால் பீச்சும் மாட்டை விட்டு, பஞ்சாரத்து கோழிய விட்டு, போறாளே பொட்ட புள்ள ஊரை விட்டு.